சார், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். விட்டு விட்டு விட்டு, அதை விட்டுருங்க சார். இங்கே பாருங்க. Okay sir.
ரெடியா? வேணுமா?
ஓகே.
நீங்க ரெடினா சொல்லுங்க. எல்லாரும் ரெடியா? சார் ஒரு நிமிஷம் இன்ட்ரோ சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேள்வி கேளுங்க. அண்ணா ஒரு நிமிஷம் செகண்ட். எல்லாருக்கும் வணக்கம். Audio okay? எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஜாக்கி மூவி இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு வரோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் இந்த அளவுக்கு மதுரை மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. Not only Madurai, Chennai, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் எல்லா ஏரியாவிலுமே வந்து எல்லா தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல்லாக நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 3 வருஷம் கடந்த 3 வருஷம் மதுரையிலே வாழ்ந்தவங்க இவங்க. பிரகபால் டைரக்டர் ஆகட்டும், கார்த்தி ஆகட்டும், முத்து ஆகட்டும், நாங்களாம் வந்து ஒரு வருஷம் தான். நாங்களாம் மேனாக்கா அப்படி மே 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 தான். பட் ஹார்ட் ஒர்க் போட்டது இந்த இயக்குனர் மட்டும்தான். இது எல்லாத்துக்கும் இந்த எல்லாமே வந்து இவரை தான் சாரும். பிரகபால் இப்போ பேசுவார்.
ஆக்சுவலி ஹாப்பியாக இருக்கு. நேற்றுக்கே அந்த செலிபிரிட்டி ஷோ போட்டது, அதுலேயே ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தது. இப்போ ஃபஸ்ட்டு ஷோ முடிய போகுது. அதிலே ஃபஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறமே இவ்வளோ ரெஸ்பான்ஸு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நம்மளெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மள 3 இயர்ஸாக அந்த தமிழ் மக்களுக்காக, மதுரை மக்களுக்காக எஸ்பெஷலி அந்த கெடா சண்டை ஃபஸ்ட் டைமாக நம்மளுக்கு ஃப்ரேமுக்கு கொண்டு வந்திருக்கு. இது ஒரு குளோபல் லெவலில் ரீச் பண்ண வைக்கணும். அப்போ தான் நம்மளை அந்த விஷன் அச்சீவ் ஆகிடும். உங்களை எல்லாரும் சப்போர்ட் தேவை. வெரி வெரி ஹாப்பி. இவ்வளோ ரெஸ்பான்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சக்ஸஸ்ஃபுல்லியாக ரன் பண்ணிட்டு இருக்கு. எல்லா தியேட்டர்லும் பெரிய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. எல்லா மக்களுக்கும் இது உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய மூவி தான். கெடா சண்டை இமோஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்கணும். ஒரு கம்மவரும் பாருங்க. We are very happy.
இந்த கிடா சண்டை எடுக்கிறதுக்கு, இந்த ஜாக்கிங்கிற படம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி சார் ஐடியா வந்தது?
நான் மதுரை மீனாட்சி டெம்பிளுக்கு அப்புறம் ஒரு கெடா சண்டை பார்த்தது. அங்கே கெடாவும் கெடா கட்டாரிக்குள்ள பாண்டிங் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் தந்தது. அங்கேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஜல்லிக்கட்டு முடிஞ்சோட இந்த கெடா சண்டையை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய படத்தை ஸ்க்ரீனிங் பண்ணிருக்கீங்க.
எஸ், நல்ல ரெஸ்பான்ஸ் தான்.
ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க?
ஆக்சுவலி மதுரை மக்களுக்கு தான் அந்த டீப்பான இமோஷன்ஸ் ஈஸியாக கனெக்ட் ஆகும். பட் எல்லா ஏரியாவும் இவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு. மதுரையிலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தி வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
மதுரையில இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் இருக்கும்போது அந்த ஸ்பாட், அந்த கெடாக்கெல்லாம் கொண்டு வர்றது, அந்த ஓனர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, எப்படி ஃபீல் பண்ணாங்க?
மதுரையில் ஷூட்டிங் பண்ணும்போது எல்லா சப்போர்ட்டும் பெஸ்ட்டாக கிடைச்சது. கெடாவை கொண்டு வரும்போதும் கெடா கட்டாரிகள் எல்லாமே சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டேன். இப்போ அவர் அதெல்லாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஜாஸ்தி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ரொம்ப சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு.
இப்போ பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு சம்பந்தமா நீங்க பண்றதுக்கான ஐடியாக்கள் ஏதாவது?
அதெல்லாம் மக்கள் தான் சொல்லணும். உங்களை எப்படி இதெல்லாம் எடுத்து ரீச் பண்ண வைக்கிது, எப்படி எனக்கு கான்ஃபிடன்ஸ் தருது, அதுதான் எனக்கு நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போக முடியும். கண்டிப்பா நம்மளோட தமிழ் கலாச்சாரம், தமிழ் அந்த டீப்பான ஒரு ஸ்போர்ட்ஸை எனக்கு குளோபல் லெவலில் ரீச் பண்ண வைக்க ரொம்ப இது இருக்கு. அது உங்களுக்கு சான்ஸ் தந்தனா கண்டிப்பா நான் பண்ணிடும்.
இப்போ உங்க மக்கள் அங்க கேரளால இப்போ நீங்க ஸ்க்ரீனிங் பண்ணது, அந்த பண்ண படமெல்லாம் அங்க எப்படி இருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்?
அவரும் ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்கேன்னா, கேரளாவில் இருக்கிற ஒரு மலையாளியாய டைரக்டர் இங்கே வந்து இதை ஸ்டடி பண்ணி இவ்வளோ அழகாக பண்ணதில் அவர் ரொம்ப பெருமையாக இருக்கு. எல்லாரும் ரொம்ப விஷஸ் பண்ணது நல்ல ரெஸ்பான்ஸாக போயிட்டு இருக்கு.
இந்த லோக்கல் ஸ்லாங், இங்க இருக்க ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி சார்?
3 இயர்ஸில் நான் சின்ன சின்னதாக கற்றுட்டேன். ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே எல்லாருமே சப்போர்ட்டிங் மென்டாலிட்டி இருக்கிற ஆൾക്കാർ தான். அதுதான் 3 இயர்ஸ்க்குள்ள எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடைச்சிது. இவ்வளோ அழகாக பண்ண முடிஞ்சது இந்த மக்களோட சப்போர்ட்டு தான். இனியும் அந்த சப்போர்ட் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுது.
லோக்கல் ஸ்லாங்ல உங்களுக்கு பிடிச்ச வார்த்தை எந்த வார்த்தை வாண்டடா நீங்க யூஸ் பண்ணது?
டேய், இத கத்தியில முடிக்கிறதல்ல, களத்துல முடிக்கிறது. இப்ப களத்துல வந்திருக்கு, இனி உங்களை தான் பாக்கி பண்ண.
என்ன மாதிரியான மூவி எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இதுக்கே ஒரு ப்ரீக்கிலோ இருக்கு, சீக்கிலோ இருக்கு. இதுக்கு நெக்ஸ்ட் தான் டிசைட் பண்ணணும் இதோட ப்ரீக்கிலோ சீக்கிலான்னு.
பார்ட் 2 இருக்கு, பார்ட் 3 இருக்கு. ஐயா வாங்க, நீங்க அப்படி போயிடுங்க.
ஓகே ஐயா.
தெரியாது, கொஞ்சம் மைக்கை கீழே இருக்கலாம்.
ஆ ரைட்டு, கொஞ்சம் இருக்குங்கண்ணா.
மதுரை உங்க கேரளா சைடுன்னு சொல்லுவாங்க, பாண்டிய நாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வாழ்ந்துருக்கீங்க அந்த படத்துக்காக, அந்த சுச்சுவேஷன்ஸ், அந்த தருணம்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ஜோக்கி மூவியில் ராமரா பேசுகிறேன் நான். 3 இயர்ஸுக்கு முன்னாடி இங்கே எனக்கு மதுரையில் என்ன தெரியும்னா மீனாட்சி அம்மன் தான் தெரியும். அப்போ 3 இயர்ஸுக்கு முன்னாடி நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தெரியுது ஜல்லிக்கட்டு, கெடா சண்டை, சேவல் சண்டை, கபடி, கிரிக்கெட் ஏற்க நிறைய தெரிஞ்சது. மக்களோட வீர விளையாட்டை பற்றி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் மதுரைக்காரனா மதுரையில் ஒருவனா இங்கே ஃபுல்லாக சுற்றி எல்லா இடமே சுற்றி எப்படி கெடா வளர்த்தது, எப்படி கெடா சண்டைக்கு விடுது, பிடிக்குது, அதுக்கு எப்படி இற வைக்குது, கெடா சண்டைக்கு விட்டதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுது, அது எல்லாமே படித்து பண்ணியிருக்கோம். படித்து பண்ணியதுக்கப்புறம் இன்னைக்கு FDFS வந்திருக்கோம். அந்த மக்களோட ஒரு கலகலப்பு அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணது.
ஒவ்வொரு ஸ்பாட்லேயும் அந்த ஓனர்ஸ் கொண்டு வரும்போதும் நீங்கள் அந்த கேரக்டர் அந்த பிடிச்சி நடிக்கிறதெல்லாம் எப்படி இருந்தது அந்த கெடாலாம் பிடிக்கும்போது?
3 இயர்ஸ் இருந்ததுனால எனக்கு எல்லாமே படிக்கிறதுக்கு நிறைய டைம் கிடச்சிருக்கு. அப்புறம் டைரக்டர் சொல்லி கொடுத்துருக்கு என்ன கேரக்டர் அவருக்கு தேவையோ, என்னென்ன டைலாகு, என்னென்ன கேரக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி கெடா சண்டை நான் டைரெக்டாக போய் பார்த்தது. அப்போ கெடா கட்டாரி எப்படி கெடாவை ஏவுறது எல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு எனக்கு பர்ஃபார்ம் பண்ண வைக்க வச்சது.
ப்ரீவியஸாக ஆட்டக்கார அலமேல்னு ஒரு பழைய படம் இருக்கு.
அதோட ஒரு சீன் மட்டும்தான் நான் பார்த்தது, முழுசாக பார்க்கல. இனிமே தான் பார்க்க வேண்டியது அது.
தேட்டர் ஆடியன்ஸ் எப்படி இருக்காங்க?
ஆடியன்ஸ் நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. மதுரை மக்கள்னால கொஞ்சம் அன்பு பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு பாசம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல சின்சியரா.
இந்த படத்துல நீங்க நச்சுன்னு ஒரு வார்த்தை.
டைலாக் ஏதாவது மதுரை
டேய் டேய், நான் கெடா சண்டைக்கு, கெடா சண்டைன்றது விளையாட்டல்ல, வெறி. என்னோட பொறப்பே அதுக்குதான்.
இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத தருணம் ஏதாவது ஒரு லொகேஷன்ல உங்களுக்கு நடந்ததா?
நிறைய அடிபட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் முதலாக லவ்வர்ஸ் டேல அம்மு கிட்ட இருந்து அடி வாங்கியிருக்கு. அதான்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இப்போ மதுரையில வந்து தங்கி இருந்து இதெல்லாம் எடுக்கும்போது என்ன சொன்னாங்க?
அவர் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நிஜமா சொல்லனா, எப்படி இந்த மூவி எடுக்கிறது, நார்மல் எவ்வளோ மூவி வருது, நாங்கள் மூவி எடுக்க போகுது, இந்த அளவுக்கு டீட்டெயிலாக, இவ்வளோ டெப்த்தாக, இவ்வளோ பிரம்மாண்டமாக, இவ்வளோ குவாலிட்டியாக மூவி எடுக்கணும்னு நிஜமாக யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் அவரு கூட எக்ஸ்பெக்ட், ஓ இந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்கா, இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா, அது பற்றி பாராட்டு வருது.
எந்த ஒரு மூவியாக இருந்தாலும் ஒரு ஹீரோயிசம், ஒரு வில்லன், ஒரு ஹீரோயின், ரொமான்ஸ் இப்படிலாம் இருக்கும். எப்படி இருந்தது இந்த படத்துல?
நல்லா இருக்கு, நல்ல ஃபீலாக இருக்கு எல்லாமே.
எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஏற்கனவே இவர்கிட்ட நான் ஒரு மூவி பண்ணியிருக்கு, அதுக்கு நான் 4 இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவிக்காக 3 இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. 7 இயர்ஸ் இந்த டைரக்டர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கு. ஆனால் என்னன்னா, இது வரைக்கும் இவ்வளோ ஃபிலிம் வந்திருக்கு, மூவி எவ்வளோ மூவி வந்திருக்கு, எந்த மூவியிலுமே வராத ரெண்டு சப்ஜெக்ட்டு என்னால் அவருக்கு கொடுக்க முடியுது. அதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு அவருக்கு அவரோட ட்ரீமுக்கு வந்து எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதோ அது வச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே மதுரை இல்லாம வேற ஊரா இருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அங்கே போய் எக்ஸ்பெக்ட் பண்ணியாதான் தெரியும்.
ஸோ மதுரை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது.
மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மலையாள மூவி வந்து தமிழ் படத்துல இப்படி நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையை எதனால உங்களுக்கு வந்தது?
அதான் இது வரைக்கும் யாரும் பண்றதில்ல இல்லைல்ல கெடா சண்டை. அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம்ல, அதுக்காக ஓகே சொல்லிட்டாரு. ஓகே, நன்றி.
அப்படின்னா அது வில்லன் ரோல் தான். ஸோ உங்களுடைய பார்ட் எப்படி இருந்தது, எப்படி சப்போர்ட்லாம் இருந்தது?
I am first of all வணக்கம். I am very happy. Director எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு அந்த கரெக்டாக ஸ்க்ரீனில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவர் நல்லா இன்புட் கொடுத்துட்டு, ஃபுல்லாக காஸ்ட் அண்ட் க்ரூ, என்னுடைய டெக்னிக்கல் டீம், அப்புறம் கெடா ட்ரெயினர்ஸ், அப்புறம் டைலாக் ரைட்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரோட சப்போர்ட் தான் இந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான.
இந்த ஓனர்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒவ்வொரு நாளும் ஷூட்டுக்கு வரும்போது அந்த கெடாலாம் கரெக்டாக டைமிங் கொண்டு வரணும், உங்களோட பெர்ஃபார்ம் பண்ணணும், அதெல்லாம் எப்படி இருந்தது?
எல்லாருமே நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கா. அதனால தான் இந்த ரிசல்ட் கிடைச்சிது. ஓகே, ரிதன் கிருஷ்ணாஸ்.
உங்க பேரு? Thanks.
Thank.